بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم الحج المبرور ليس له جزاء إلا الجنة صدق رسول الله صلى الله عليه وسلم لن சகோதரர்களே சகோதரிகளே அல்லாஹு காலங்களை மாற்றி மாற்றி அல்லாஹுவை நெருங்குவதற்குரிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார் இந்த சந்தர்ப்பங்களில் ஒரு சந்தர்ப்பம் தான் முதல் பத்து நாட்கள்

பத்து இரவுகள் மீது சத்தியமாக அந்த பத்து இரவுகள் என்றால் என்ன இந்த துல் ஹஜ்ஜுடைய முதல் இரவிலிருந்து பத்தாம் இரவு வரை உள்ள இரவுகள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கின்றார் எண்ணியத்துக்குரியவர்களே பத்து நாட்களில் தான் உலகத்தில் அதி சிறந்த இபாதத்துகள் நடக்கின்றன ஒரு மூமின் இந்த பத்து நாளை எப்படியெல்லாம் பிரயோஜனப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் பிரயோஜனப்படுத்துவார் இந்த பத்து நாட்களில் செய்ய வேண்டிய அமல்கள் அல்லாஹுடத்தில் மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது இதில் முதலாவது அமல் தான் தக்பீர் சொல்லுவது

إذا بطتنا الكلمة سبحانك لما وظلام سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد அல்லாஹு அக்பர் சொல்லலாம் அல்லாஹ் தக்பீர் சொல்லும்படி சொல்லியிருக்கின்றார் இரண்டாவது அமல் தான் இந்த ஒன்பது நாளும் சுண்ணத்தார் நோன்பு பிடிப்பது முடியுமானவர்கள் ஆனால் அரபாவுடைய தினத்துடைய நோன்பு மிக முக்கியமான நோன்பு ஹஜ்ஜிக்கு செல்லாதவர்கள் தங்களது வீடுகளில் ஊர்கள் இருக்கக்கூடியவர்கள் அரஃபாவுடைய நோம்பை பிடிப்பது சகோதரர்களே நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் மூன்றாவது அமல் தான் ஒதுகியாவுடைய அமல் குர்பான் என்று எங்களுடைய பாசையில் சொல்ல பழ இருக்கின்றோம் ஒதுகியா ஒதுகியாவுடைய அமலை பொறுத்தவரையில் மிக முக்கியமான அமல் சதகாவுடைய அமல் ஏழை எளியவர்களுக்கு கஷ்டமானவர்களுக்கு அள்ளி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமல் தான் ஒதுகியாவுடைய அமல் எப்படி நோம்பு பெருநாளிலே சதக்கத்துள் பித்தர் இருக்கிறதோ இந்த ஹஜ்ஜு பெருநாளிலே ஒதுகியா வசதி வசதியுள்ள அனைவர்களும் ஒதுகியா கொடுக்க வேண்டும் சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் ஹஜ்ஜுடைய காலத்திலே நூறு ஒட்டகம் அறுத்து கொடுத்ததாக ஹதிதிகளில் இருக்கின்ற மதீனாவில் இருக்கும் பொழுது இரண்டு ஆடுகள் அறுத்து கொடுத்ததா ஹதிதிகள் இருக்கின்றது வசதியுள்ள ஒவ்வொருவரும் ஒரு மாடு அல்லது ஒரு ஆடு வீட்டில் உள்ள ஒவ்வொருவரும் முக்கியமாக வெளிநாடுகள் வசிக்கக்கூடியவர்கள் நாட்டிலே கொடுக்கலாம் ஏழைகளுக்கு பகிர்ந்து அளிப்பது பசி உள்ளவர்களுக்கு கொடுப்பது ஒதுகியாவுடைய அமல் மிக முக்கியமான அமல் ஹதிதிகளில் வந்திருக்கின்றது ஒதுகியாவுடைய நீயத்து வைத்தால் முதல் நாளிலிருந்து நகம் முடிகளை வெட்டுவதை தவிந்து கொள்ளட்டும் ஆகவே மூன்றாவது அமல் தான் உடைய அமல் நான்காவது அமல் அமல் உலமாக்கள் மூன்று பத்தை ஹயாத்தாக்குவார்கள் ஒன்று ஹஜ்ஜுடைய முதல் பத்து இரண்டாவது ரமதானுடைய கடைசி பத்து மூன்றாவது மொஹர்ரமுடைய முதல் பத்து இந்த மூன்றிலும் நோன்பு இருக்கின்றது மொஹர்ரமிலே தாசு ஆஷூராவுடைய நோன்பு இருக்கின்றது இந்த பத்திலே அரஃபாவுடைய நோன்பு இருக்கின்றது ஆகவே இந்த மூன்று பத்தையும் நமது முன்னோர்களாகிய உளமாக்கல் உயிர்ப்பிப்பார்கள் அடுத்த அமல் தான் ஹஜ்ஜிக்காக செல்லக்கூடியவர்களுக்கு முக்கியமான நாள் அரபாவுடைய நாள் இந்த அரபாவுடைய நாள் இந்த பத்துக்குள் ஒன்பதாம் நாள் அரபாவுடைய நாள் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய அனைவர்களும் அரபாவிலே துவாவிலே ஈடுபட வேண்டும் சொல்லல்லாஹோ அலைவ செல்லம் சொன்னார்கள் அல் ஹஜ்ஜு அரபா ஹஜ் என்றாலே அரபா தான் ஒன்பதாம் நாள் நாட்டில் உள்ளவர்கள் நோன்பு பிடிப்போம் அரபாவில் தங்கக்கூடியவர்கள் உம்மத்துக்காக உம்மத்துடைய ஹிதாயத்துக்காக நேர் வழிக்காக துவா செய்ய வேண்டும் மிக முக்கியமான வரலாற்று முக்கியத்துவம் அமைக்கக்கூடிய நாள் அரபாவுடைய நாள் இதுவும் இந்த பத்துக்குள் தான் சல்லல்லாஹோ அலையுவ செல்லமுடைய வழிகாட்டல்கள் நபி அலையுவ செல்லம் இந்த காலங்களில் இந்த பத்து நாட்களுக்குள் அமல் செய்வதை சிறந்ததாக சொன்னார்கள் இந்த பத்து நாட்களுக்குள் செய்யக்கூடிய செல்லம் சொன்னார்கள் எல்லா அமல்களும் சிறந்து ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே சகோதரிகளே அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான் சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவதாக இருந்தால் குரான் ஓதலாம் செலவாத்துகள் ஓதலாம் விக்கிர்கள் செய்யலாம் சதக்காக்கள் கொடுக்கலாம் பரவான ஹஜ் செய்யக்கூடியவர்கள் ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு செல்லலாம் ஹரத்திலே தங்கியிருப்பவர்கள் உம்மத்துக்காக சமூகத்துக்காக துவா செய்யலாம் விட விடான ஹஜ்ஜிகள் மிக ஏற்றமானது மிக ஏற்றமானது ஹஜ்ஜுடைய நீயத்து வைத்திருப்பீர்கள் ஹஜ் உங்களுக்கு அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வழியாக வேண்டும் நியமிக்க சகோதரர்களே சகோதரிகளே ஆகவே இந்த ரமதானுடைய அதாவது முதல் பத்தையும் யார் அமலை கொண்டு அலங்கரிப்பாரோ அவர் பாக்கியம் பெற்றவர் அதனால தான் குடும்பங்கள் பிள்ளைகள் மனைவி அனைவர்களையும் இந்த அமலுக்கு பழக்க வேண்டும் செல்லல்லாஹோ அலைவ செல்லமுடைய கடைசி ஹஜ் இந்த காலத்தில் தான் அமைந்திருந்தது மக்காவை வந்தடைந்தார்கள் இந்த கடைசி பத்தும் அதாவது ஆரம்ப பத்தும் மக்காவிலேதான் சல்லல்லாஹூ ஹஜ்ஜுடைய காலம் கழிந்தது ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே அல்லாஹுவை திகிர் செய்வது தக்பீர் சொல்லுவது சுபஹான கலிமா சொல்லுவது இஸ்திஃபார் செய்வது சலவாத்துகள் ஓதுவது குர்ஆன் ஓதுவது இது உடம்பால் செய்யக்கூடிய அமல்கள் பணத்தால் செய்யக்கூடிய அமல்கள் தான் சதக்காக்கள் கொடுப்பது சாப்பாடுகள் சமைத்து கொடுப்பது ஒதுகியாவை அறுத்து ஆடோ மாடோ அறுத்து மக்களுக்கு பங்கிட்டு கொடுப்பது அல்லாஹ் சுஹான ஆலா உயர்ந்த பாக்கியங்களை அல்லாஹ் தருவார் ஹஜ் செய்யாதவர்கள் நீயத்தை வைத்து ஹஜ்ஜிக்காக புறப்படுவது இதேபோன்று உடம்புடைய அமல் தான் பிடிப்பது இந்த ஒன்பது நாளும் நோம்பு பிடிக்கலாம் அல்லது அரபாவுடைய தினம் நோம்பு பிடிப்பது சகோதரர்களே இவ்வாறான அமல்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் அடைய வேண்டும் இல்லாவிட்டால் அல்லாஹ் இவ்வளவு முக்கியமாக சத்தியம் செய்திருக்க மாட்டான் இந்த பத்து இரவுகள் மீது சத்தியமாக எப்படி இரவுக்கு கண்ணியம் இருக்கிறதோ அதே போன்று துல் ஹஜ்ஜுடைய பகல்களுக்கும் கண்ணியம் இருக்கிறது துல் ஹஜ்ஜுடைய பகலும் முக்கியமானதுதான் இந்த உயர்ந்த அமல்களை ഉയർന്ന അമലുകളെ സമലുകളെ ചെയ്യും ബാക്യത്തെ അല്ലാ നം അനു നസീബാക്കുവാനാ നോമ്പ് പിടിച്ച് കാപ്പിയാ കൊടുക്കൂ ബാക്യങ്ങളെയും സദകാക്കൽ തക്ബീർ തസ്ബീൽ ചെയ്യക്കൂടി ബാക്യത്തെ അല്ലാ നമ്മ അനു നസീബാക്കി وسلم والحمد لله رب العالمين